சண்முக பாண்டியன் நடிப்பில் படைத்தலைவன் திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ஜனதா தேட்டரில் நமது சண்முக பாண்டியன் இரவு மாலை ஆறு மணி காட்சியை பார்த்தீங்கன்னா யு அன்பு சண்முக பாண்டியன் அவரும் ரசிகர்களோட திரையரங்கில் உட்கார்ந்து அந்த திரைப்படத்தை ரசித்து பார்த்துருக்காரு. மிக அருமையான ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் தான். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கட்டு இந்த முடியெல்லாம் வளர்த்து மீசெல்லாம் அதிகமாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா தன்னோட கேர் ஸ்டைலை எல்லாத்தையும் ட்ரிம் பண்ணி தலையோட முடியெல்லாம் இது பண்ணி மிக அருமையாக வந்திருக்கிறாரு. இந்த கெட்டப்பும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆள் மெலிந்த மாதிரி இருக்குது. அந்த முடியெல்லாம் வெட்டின உடனே ஸ்டைலோட அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தோரணையாக இருப்பார். இப்போ கொஞ்சம் அந்த உடம்பு எல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கேர் ஸ்டைல்லாம் இது பண்ணி கட்டினோடனே அது ஆள் பார்க்கறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கார். லுக்கிங் நல்லா இருக்குது. அந்த ஜனதா தேட்டரில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் ஆரவாரமாக திரையரங்கு ஃபுல்லாக இருக்குது. கேப்டன் கேப்டன் என்று கரகோஷமும் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு மிக ஒரு நல்ல வரவேற்பு. ரசிகர்களோடு உட்காந்து பல இடங்களில் அந்த திரைப்படத்தை பார்க்க இருக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் பல்லவரத்தில் ஜனதா தேட்டரில் உட்காந்து பார்த்துருக்காரு. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மாலை கடலூரில் நமது சண்முக பாண்டியன் அவர்கள் அங்கே போய் மாலை ஆறு மணிக்கு ரசிகரோட திரையில் படத்தை பார்க்க போகிறாரு. இது மாதிரி பல திரையரங்குகள் பல ஊர்களுக்கு நமக்கு சண்முக பாண்டியன் வந்து ரசிகரோட சந்தித்து படத்தை பார்க்க போகிறாரு. மிக அருமையான கதைகளை கொண்ட படைத்தலைவன் திரைப்படம் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. படைத்தலைவன் திரைப்படத்தை திரையரங்கு ரசிகர்களோடு அமர்ந்து உட்கார்ந்து பார்த்த கேப்டனின் சண்முக பாண்டியன் மிக அருமையான ஒரு வெற்றி படைப்புகளை கொடுத்திருக்கிறாரு. திரையரங்கில் யு அன்பு மற்றும் சண்முக பாண்டியன் இருந்து ரசிகரோட சந்தித்து படைத்தலைவன்.